இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது party பேக்ஸ், அதுக்குள்ளே என்னென்ன வச்சுக்கலாம் அப்படின்றது தான் party பேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக டெய்லி கொண்டு போகிறதில் என்னென்ன வேணுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ party ஹேண்ட்பேக்னால் சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது, அதை விட பெருசாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கைக்கு அடக்கமாக கொண்டு போகிறது, அதாவது ஈவினிங் party அப்படின்னீங்கன்னா அதில் சின் கொஞ்சோண்டு மேக்கப் கிட் தான் வச்சுருக்க முடியும். மெயினான மேக்கப் கிட்ஸ் இதில் டச்சப் பண்ணுறதுக்கான powders, foundation, cream, lipstick, eyebrow pencil அந்த மாதிரி லைட்டாக உள்ளது, ஐலைனர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபோனு, கொஞ்சம் பணம், டிஷ்யூ பேப்பரும் வச்சிங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி பர்ஸில் வைக்க முடியாது. ஆனால் party க்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். இது வந்து இந்த இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு வச்சுருக்கிறது கல்யாணத்துக்கு போகும்போதும் நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கும் அதே தான், நம்ம ரொம்ப பெருசாலாம் எடுத்துகிட்டு போனால் நீட்டாக இருக்காது. நம்ம எங்கேயும் ஒரு கார்லேயோ அல்லது வேறு எங்கேயோ போயிருக்கோம்னா காரில் மெயினான திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஜஸ்ட்டு இந்த பர்ஸில் கொஞ்சோண்டு வைக்கக்கூடிய ஐட்டம், மெயினாக ஃபோன் வச்சுருப்போம், மற்ற அந்த லிப்ஸ்டிக், ஐலைனர், ஐப்ரோ பென்சில் அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சமாக வச்சுட்டு டச்சப் பண்ணிக்கிறதுக்காக வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் எப்போதுமே கூட இருக்கட்டும். இப்போ மிரர்லாம் கூட தேவையே இல்லை, ஏன்னா ஃபோன்லேயே நம்ம எல்லாமே செல்ஃபி எடுக்கும்போது பார்த்துக்கலாம் நம்ம முகத்தை. இப்போது அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது இன்னொரு வகையான party பேக். இது ஆஃபீஸில் உள்ள ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி உள்ள இடத்துக்கு போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப ஹெவியாக டிசைன் பண்ண ஒர்க் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இதுமாதிரி சிம்பிளாக நீட்டாக உள்ள மாதிரி பர்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். கைக்கு அடக்கமாக அழகாக இருக்கும். அது மாதிரி மெயினாக உள்ள மேக்கப் கிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் பின், சேஃப்டி பின், அப்புறம் சீப்பு, powder, foundation, eyebrow pencil, eyeliner இந்த மாதிரி லிப்ஸ்டிக், இது மட்டும்தான் மெயினாக உள்ளது. ஸோ எது வச்சுருந்தாலும் கூடையும் டிஷ்யூ பேப்பர், கொஞ்சம் சின்னதாக உள்ள ஸ்ப்ரே, அத்தர் பாட்டில் ஏதாவது வச்சுங்க ஸ்மெல்லுக்காக. இதெல்லாம் எங்கேயாவது ட்ராவலில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன party க்கே அப்படின்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி உள்ள பார்த்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி ஒரு மேக்கப் கிட் தனியாக வச்சிட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து சோப்பு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகாமல் இந்த மாதிரி டியூப்பில் வர்றதை யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.